ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். கன்னி சுக்கிர பெயர்ச்சி அந்த காமத்தை பெருக்குமா அப்படிங்கிற தலைப்பு. இது வந்து விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி அன்று ஆங்கில தேதிக்கு ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை இரவு சமயம் ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிஷத்தில் உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதமாகிய சிம்ம ராசியில் இருந்து உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதமாகிய கன்னி ராசியில் பிரவேசிக்கின்றார். இந்த பிரவேசமானது தொடர்ந்து பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உத்திரம் மூன்றில் சுக்கிரன், பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உத்திரம் நான்கில் சுக்கிரன், பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஹஸ்தம் ஒன்றில் சுக்கிரன், இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஹஸ்தம் ரெண்டில் சுக்கிரன், இருபத்தி மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஹஸ்தம் மூன்றில் சுக்கிரன், இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஹஸ்தம் நான்கில் சுக்கிரன், இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைய தினம் சித்திரை ஒன்றில் பிரவேசம் ஆகின்றார். முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை ரெண்டில் பிரவேசம். நிறைவாக மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைய தினம் சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதமாகிய துலா ராசியில், அதாவது துலா ராசியாகிய உங்கள் ராசியில் அவர் பெயர்ச்சி அடைகின்றார். இவர் இந்த பெயர்ச்சியானது கன்னி ராசியில் வந்து நீசமாகக்கூடிய இந்த சுக்கிரன் துலாம் ராசியில் வந்த உடனே ஆட்சி மூல திரிகோணம் ஏறியிருந்தார். இது எல்லா கிரகங்களுக்கும் இல்லாத ஒரு முக்கியமான ஒரு யோகத்தை இந்த சுக்கிரனுக்கு இருக்கின்றது. சூரியன் நீசம் அடைவது துலாத்தில். அவர் நீசம் முடிந்த உடனே அடுத்த வீடு நட்பு வீடாக போயிடுவார் விருச்சிகத்துக்கு. சந்திரன் நீசமாவது விருச்சிகத்தில், அதுக்கடுத்து சமநிலையான தனுசுக்குத்தான் அவர் போவார். செவ்வாய் நீசமாவது கடகராசியில், அதுக்கடுத்து நட்பு நிலையிலே உள்ள சிம்மத்துக்கு பயிற்சி அடைஞ்சு போவார். புதன் நீசம் அடைவது மீனம், அதுக்கடுத்த ராசியாகிய மேசம் அவருக்கு சமநிலையில் உள்ள வீடு. குரு பகவான் நீசமாவது மகரத்திலே, அவருக்கு அடுத்த வீடு நீசத்தை விட்டு விலகிய உடனே சமநிலையில் உள்ள கும்பத்துக்கு பயிற்சி ஆவார். சனி நீசம் அடைவது வந்து மேசத்தில், அவர் மேசம் விலகின உடனே அடுத்த பயிற்சி வந்து ரிஷபம் நட்பு வீடு. ராகு கேதுக்கள் நீசம் அடைவது வந்து ரிஷபத்தில், அவங்க வந்து அதாவது சந்திரன் உச்சமடைகின்ற ராசி ராகு கேதுகளுக்கு நீச்ச வீடு.
சந்திரனுடைய நீச்ச வீடு ராகு கேதுக்களுக்கு உச்ச வீடு. ஸோ ராகு கேதுக்கள் நீசம் அடைவது ரிஷபத்தில். அதுக்கு அடுத்த ராசி வந்து அவருக்கு வந்து பொதுவாக ராகு கேதுகளுக்கு வந்து ஆட்சி மூலத்திரிகோணம் ஆட்சியெல்லாம் கிடையாது. நட்பு, பகை, உச்சம், நீச்சம், இவ்வளோதான் அவங்களுக்கு. அந்த கிரகமானது ராகு கேதுக்கள் நீசம் அடைந்து விலகுன உடனே நட்பு வீடாகிய மிதுனத்தில் பிரவேசிப்பாங்க. ஆக உள்ள மொத்தம் எட்டு கிரகங்களும் நீசத்தை விட்டு விலகிய உடனே அந்த ஆட்சியோ ஆட்சி மூலத்திரிகோண வீட்டுக்கோ போவது கிடையாது. சுக்கிரனுக்கு மட்டும் அந்த பவர், நீச வீட்டை கடந்த உடனே அவர் ஆட்சி மூலத்திரிகோண வீட்டாக போயிடுவார். இது என்ன அப்படின்னா, சுக்கிரன் பெண்கள் ரெண்டும் ஒன்று தான். அந்த பெண்கள் பலவீனம் அடையக்கூடிய கட்டம் வருஷத்துக்கு ஒரு சமயம் கிட்டத்தட்ட ஒரு மாத அளவு அவங்க வந்து பலகீனமாகக்கூடிய ஒரு காலகட்டம் ஆகும். பொதுவாக பெண்களை பொறுத்த மட்டில் பருவம் எய்திய பெண்கள், முதிர்ச்சிக்கு முன்னால் உள்ள பெண்கள் மாதந்தோறும் சற்று பலகீனம் அடைவது உண்டு. மூணு நாள் முதல் ஏழு நாள் வரைக்கும் அந்தந்த உடம்பு வரிசை கணக்குப்படி, அந்த உடம்பு இன்ஜின், அந்த இன்ஜினுக்கு தகுந்தபடி பலவீனப்படுவாங்க. இதெல்லாம் தாண்டி ஆண்டுக்கு ஒரு முறை பெண் பிள்ளைகளாக பருவ பிள்ளைகள், அதாவது குழந்தைகள் முதல் முதியவர் வரைக்குமே பலகீனம் அடையக்கூடிய காலகட்டம் இந்த சுக்கிரன் நீசமடைகின்ற காலகட்டம் ஆகும். அது என்ன அப்படின்னு சொன்னால், ஆண்டுக்கு ஒரு முறை அவங்களுக்கு வந்து ஒரு பலகீனத்தை கொடுத்து ஒரு ஓய்வை கொடுக்கக்கூடியது போல் அது அர்த்தம். இந்த காலகட்டங்களில் பொதுவாக பெண்கள் வந்து கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கணும். அதாவது ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை உள்ள காலம், அது எப்படிப்பட்ட உத்தியோகம், தொழிலதிபதி, வியாபாரத்தில் உள்ளவங்க யாராக இருந்தாலும் இந்த காலகட்டங்கள்லாம் அது ஆன்ம ரீதியாக கொஞ்சம் பலம் குறையும். உடம்பு ரீதியாக அல்ல, ஆன்ம ரீதியாக பலம் குறையும். அதுக்காக அவங்க வந்து தோல்வியடைய வச்சிடலாம்னு அப்படி நினைக்கக்கூடாது. அந்த இயல்பான கணக்கில் அந்த ஆன்ம பரிசுத்தம் அடைகின்ற ஒரு காலகட்டம் இந்த பலகீனப்படுத்தப்படுவது சுத்தப்படுகின்றது போல. இது ஆண்களுக்கு இந்த மாதிரியான ஒரு யோக அமைப்பு கிடையாது. அதுக்காக சூரிய நீசம் அடையும் போது ஆண்களுக்கு அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா அந்த சுக்கிரன் அப்படின்னு சொன்னாலே அது ஒரு காந்தம் அப்படின்னு தான் அர்த்தம். இந்த பெண்களுக்கே இயல்பான ஒரு காந்த சக்தியை வழங்கக்கூடியவர் அந்த சுக்கிரன். அந்த காந்த சக்தி தான் இந்த உலகத்தையே ஆண்டு கொண்டு இருக்கின்றது. இது மறைமுகமாக ஆண்டு கொண்டிருக்கு. நான் வந்து இப்போ தலைப்பு வந்து கொஞ்சம் ஒரு கொச்சையாக தெரிஞ்சாலும் கூட இது வந்து காமத்தினுடைய தன்மை. இந்த காமம் என்பது வந்து இல்லாவிட்டால் உலகம் இயங்காது.
நிறைய பேருக்கு வந்து இப்படி காமம்னு போட்டுட்டாங்களே அப்படின்னு கூட கொஞ்சம் இதாக இருக்கலாம், கொஞ்சம் வருத்தம் இருக்கலாம். இந்த செய்தி இந்த இடத்துல இப்படி போட்டால்தான் அது கரெக்டாக இருக்கும். ஆக அந்த காமம் என்பது அடித்தளத்திலே இருக்கக்கூடியது, மறைமுகமாக இருந்து கொண்டு இந்த உலகத்தை ஆட்டி படைத்து கொண்டு இருக்கின்றது. எப்போ வேணாலும் பாருங்கள், எல்லா ஆண்களும் சரி பெண்மையை தேடி ஓடக்கூடிய காலகட்டம் இது. கலியுகம். கொஞ்சம் வேகமாகவே போகிறாங்க, வேகமாக போகிறாங்க, வேகமாக விழுந்துருந்தாங்க, அவ்வளோதான், அவுட் ஆயிடுது. இது இந்த மாதிரி உள்ள காலகட்டம். ஆக இந்த காலகட்டத்தில் நீசம் அடைகின்ற காரணத்தினால பொதுவாக காம சுகம் தடைபடுமா அல்லது பெருகுமா என்பதுதான் அதில் உள்ள கேள்வி. வந்து அதுதான், அது பெருகுமா அப்படிங்கிறது. அப்படி போட்டு தடைபடக்கூடிய ராசிகளும் சில ராசிகள் இருக்குது, பெருகக்கூடிய ராசிகளும் இருக்குது, நீற்றலாக போகக்கூடிய சில ராசிகளும் இருக்குது. இந்த கா சுக்கிரன் அப்படின்னு சொன்னால் என்ன? காமம், தாம்பத்திய சுகம். காமத்தை தொடர்ந்து தான் தாம்பத்திய சுகம், உடல் ஆரோக்கியம் கொடுப்பதற்கும் இந்த காமம் சுகம் தேவைப்படுது. எல்லாத்தையும் அடக்கி அடக்கி வைத்திருந்தால் மனம் பேதலித்து போயிடும். அணைக்கட்டை வந்து எல்லா தண்ணியும் நான் வெளியே விட மாட்டேன்னு மொத்தத்தில் அடைச்சி வச்சாச்சுன்னு சொன்னால் தண்ணீர் வர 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 அணைக்கட்டு மொத்தத்தில் எந்த இடத்துல உடைக்கப்படுதுன்னு சொல்ல முடியாது. டமால் உடைஞ்சு இருக்கிற தண்ணியை பூரா பாழா போயிடும். அதை போல் அதை வந்து ஒரு ஓரத்தில் ஓப்பன் பண்ணி விட்டு அந்த வரக்கூடிய தண்ணி இருக்கும். அதே சமயத்தில் கொஞ்சோண்டு திறந்து விட்டாச்சுன்னு சொன்னால் தண்ணி ஓடிக்கொண்டிருக்கும், அணையும் நிரம்பிக்கொண்டே இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஆக நம்மளுடைய சக்தியை வந்து அவ்வப்போது வெளியிட்டுத்தான் ஆக வேண்டும். அடக்கி வைத்திருப்பது வந்து ரொம்ப மூளைக்கும் மற்ற அவயங்களுக்கும் குறிப்பாக மனநிலையை வந்து பாதிக்கக்கூடியதாக போயிடும். சில பெண்கள் அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறாங்க. திருமணம் வயதை எட்டி திருமண வயதை கடந்தவர்கள் ரொம்ப அதாவது கௌரவத்துக்கு பயந்து செஞ்சு சமுதாயத்துக்கு பயந்து உள்ளுக்குள்ளேயே அடங்கி ஒடுங்கி இருக்கின்ற காரணத்தினால மனோநிலை பாதிக்கப்பட்ட பெண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதையும் அந்த சிகிச்சை மூலமாக ஒரு கவுன்சிலிங் மூலமாக அதை சரி செய்யப்பட்டு கொண்டு இருக்கக்கூடியதாக நிறைய அங்கங்கே சில வைத்தியர்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சில விவரம் நாட்டு வைத்தியம், ஆங்கில வைத்தியம் எந்தது எத்தனையோ இருக்குது. அது மனநிலை சரி செய்யக்கூடிய வைத்தியர்கள் அந்த மாதிரி இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துக்குள்ளேயும் நாம் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அணையை முற்றிலுமாக அடைப்பது தவறு. இந்த மாதிரி தான் உணர்ச்சிகளை எங்கேயாவது கொண்டு போய் செலுத்த வேண்டும், உதரவிட வேண்டும். உதரவிடாமல் அடக்கி வைத்து கொண்டிருந்தால் மனம் பேதலித்து போயிடும். ஆக காமம் என்பது அடித்தளத்திலே இருக்கக்கூடியது. இந்த அடித்தளம் என்பது அது கொஞ்சம் அதுக்கு அந்த நீரை வெளியேற்றக்கூடிய காலகட்டம் இருந்துச்சுன்னு சொன்னால் மனம் தெளிவடையும். தெளிவடைவதோடு மட்டுமல்ல, நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் வெற்றியாகும். அக வாழ்க்கையிலே வெற்றியடைந்தால்தான் புற வாழ்க்கையிலே வெற்றி கிட்டும். நிறைய பேருக்கு வந்து இதுதான் முக்கியமான பிரச்சனையாகவே போயிருக்கும். சுக்கிரன் அப்படின்னு சொன்னால் ஆடம்பரமான வாழ்க்கை மட்டுமல்ல, ஆடம்பரம், சொகுசு பங்களாம், வண்டி வாகனங்கள், இதுதான் அந்த சுக்கிரனுடைய தாக்கம்னு நினைக்கப்படாது. அவர் அதையும் விட முக்கியமான பணியில் உள்ளவர் வந்து அந்த அக வாழ்க்கையிலே, அதாவது இரவு சம்பந்தப்பட்ட வாழ்க்கையிலே ஆணும் பெண்ணும் இணைந்து செயல்புரிந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையிலே வெற்றி அடைந்தால் பகல் வாழ்க்கையான புற உலக வாழ்க்கையிலே முழுவதும் வெற்றி கிடைக்கும். இது நிறைய பேர் வெளியே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோதான். இதுக்கு அடிப்படை காரணங்களும் அந்த பூர்வ புண்ணிய பலன்களால் ஏற்படக்கூடிய நடுக்கம், அதே போல் தடை, இவைகளால் ஏற்படக்கூடியது. சில பேருக்கு அறகுறையாக நின்று போயிடும், சில பேருக்கு வந்து முழுமையடை. நிறைய முழுமையடைவது வந்து ஒரு சிலருக்கு மட்டும், என் விரல் விட்டு எண்ணி விடலாம். நிறைய பேருக்கு வந்து அந்த நிறைந்தும் நிறையாமலும், சில பேருக்கு மொத்தத்திலே ஒன்றும் இல்லாமல் இருக்கும். இப்படிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் அவங்களுடைய கடந்து அதை வந்து அதையும் கடந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு த ஒரு வழி வகைக்கு வர வேண்டும். அதற்குள்ள என்ன எப்படி செய்ய வேண்டும், எப்படி அந்த கடக்க வேண்டும் என்ற நிலையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி இருந்தால்தான் வாழ்க்கையை வந்து வெற்றிகரமாக கொண்டு போக முடியும். எல்லாத்தையும் ஒதுக்கி ஒதுக்கி வச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னு சொன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆகையினால குறிப்பிட்ட கால அளவுக்கு தகுந்தவாறு வாழ்க்கையை சீரமைத்து கொள்வது நல்லது. சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து சுவைபட வாழ்க்கையை வாழக்கூடிய தன்மையை சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருக்கின்றாரோ அதற்கு தகுந்தவாறு வாழ்க்கையை புரட்டி போடக்கூடியதாக அது அமைந்துவிடும். துலாம் ராசியிலே பிறந்த உங்களுக்கு ஆதிபத்தியம் என்ன அப்படின்னா உங்களுடைய நாயகனே அந்த சுக்கிரன் தான். உங்கள் வீடு வந்து சுக்கிரனுக்கு வந்து ஆட்சி மூல திரிகோண வீடாக அது அமைந்திருக்கிறது. அதே போல் எட்டாம் வீடு என்பது வந்து அபகீர்த்திகளை, முன்னேற்ற தடைகளையும், கெட்ட பேரை உண்டாக்குறதும் நஷ்டத்தை கொடுப்பதுமாக உண்டான வீடு. ஒன்றுக்கும் எட்டுக்கும் ஒரே கிரகம் ஆதிபத்தியம் வகிக்கின்ற காரணத்தினால உங்களுக்கு நீங்களே தடையாக இருக்கிறீர்கள் அப்படின்னு தான் ஜாதகத்தை பொறுத்த மட்டும் எடுத்த உடனே பேசணும். அதப்படி எனக்கு நானே எப்படி தடையாக இருக்க முடியும் அப்படின்னு சில பேர் கேட்கலாம். உங்கள் இரத்த கலப்பு என்பது, அதாவது ஒரு தாய் வைத்து பிள்ளைகள் என்பதெல்லாம் ஒரே பிள்ளைகள்னு அர்த்தம். பங்காளிகள் பத்து பங்காளிகள் இருந்தாலும் ஒரே ஒரு பங்காளின்னு தான் கணக்கு. அது ஒரு தாய் வைத்து பிள்ளைகள், அந்த ஒரு தாயில் வயிற்றிலே உதித்த பிள்ளைகள் எல்லாமே ஒரே இரத்த கலப்பு உடையவர்கள். ஆக உங்களுக்கு நீங்களே தடையாக இருக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்னா, உங்கள் பங்காளிகள் உங்களுக்கு தடையாக இருப்பார்கள்னு அர்த்தம். இதனுடைய தாக்கம் வந்து அதுதான். இதில் பத்தாக்குறைக்கு ஒன்றாம் இடத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய ஒரு கிரகம் சுப ஆதிபத்தியம் பெற்று இருந்தால் அதுவும் ஒரு முன்னேற்ற தடை தான். ஒன்று நாலு ஏழு பத்து, ஒன்று ஐந்து ஒன்பது, இந்த திரிகோணத்திற்கும் ஒன்றாம் இடம் எடுத்துக்கிடணும், ஒன்றாம் இட கேந்திரத்துக்கும் ஒன்றாம் இடம் எடுத்துக்கிடணும். திரிகோணத்தை பொறுத்த மட்டில் ஒன்றாம் இடத்துக்குரியவன் சுபராக இருந்தாலும் சரி அசுபராக இருந்தாலும் சரி இது ஓகே, அது ச சிறப்பாகத்தான் செயல்படும். கேந்திர நிலையை எடுக்கும்போது ஒன்று நாலு ஏழு பத்துன்னு எடுக்கும் பொழுது ஒன்றாம் இடத்துக்குரியவன் சுப ஆதிபத்தியம் வாங்கியிருந்தால் அது தோஷத்தை உண்டு செய்யும். எல்லாம் இருக்கும், ஆனாலும் ஒரு மனசுக்குள்ள ஒரு அதிருப்தி ஓடிக்கொண்டே இருக்கும். இது துலா லக்னம் அப்படிங்கிற கணக்கு எடுக்கும் பொழுது இதெல்லாம் பேச வேண்டியிருக்கும். இது துலா ராசியை பற்றி கோச்சாரத்தை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால் இது இவ்வளோ தூரத்துக்கு விளக்கம் வேணுமான்னு நிறைய பேர் கமெண்டில் அடிச்சிருவாங்க. அதனால் இதை கொஞ்சம் சொன்னால் தான் அதெல்லாம் புரியும். இதை சொல்லும்போது ஒன்றை சொல்லும்போது இன்னொன்றை சொல்லி சொல்ல வேண்டியது வரும். இதையெல்லாம் தெரிந்தவர்கள் கடந்து போயிடலாம், தெரியாதவர்கள் கேட்டு தெரிந்து கொள்வது நல்லது. ஆக ஒன்றுக்கும் எட்டுக்கும் உடைய கிரகம் கோச்சாரமானாலும் கூட சில சமயங்களில் அது தீவிரமாக வேலை செய்யக்கூடியதாக வந்துடும். லக்னத்தை விட ராசி பலன்கள் வந்து அதிகமாக சில பேருக்கு பேசும். ஆக ஒன்றுக்கும் எட்டுக்கும் உடைய கிரகம் ஒரு வகையில் நல்லவர், இன்னொரு வகையில் பாதி கெட்டவர், அந்த மாதிரி. அப்படிப்பட்ட உங்களுடைய ராசி நாயகன் பன்னிரெண்டாம் இடத்துல போய் மறைவது அவ்வளவு சிறப்பல்ல அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயத்தில் சுக்கிரனை பொறுத்த மட்டில் மூணு எட்டும் தான் மறைவு வீடு முழுக்க முழுக்க. ஆறும் பன்னெண்டும் என்பது வந்து அரை மறைவு அப்படின்னு சொல்லுவாங்க. அரை மறைவு அப்படின்னு சொன்னால் ஐம்பது பர்சன்ட் தான் அவருக்கு மறைவுக்கு உண்டான ஒரு தாக்கம் இருக்கும். மிச்சம் ஐம்பது பர்சன்ட் வந்து அவருக்கு தாக்கம் இருக்காதுங்கிறது தான் அரை மறைவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக ஒன்றுக்கும் எட்டுக்கும் உடையவன் பன்னிரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால அரை மறைவாக இருக்கின்றார். அப்படிப்பட்ட கிரகம் நீசம் அடைந்தால் என்ன செய்யும்னு சொன்னால், நீசம் அடைந்த உடனே உங்களுக்கு வந்து சில எப்பயுமே சில செலவுகளை கொண்டு வந்து சேரும். நீசக்கட்டத்தில் பன்னிரெண்டாம் வீடு என்பதுவே நீச, அதாவது செலவு வீடு தான். அந்த செலவு வீடு என்பது தான் அங்கே போய் நீசம் அடைகின்றார். ஆக செலவுகள் என்பது திடீர் செலவாக ஏற்படக்கூடியது. இது மருத்துவ செலவாகவும் வரும், சுப செலவாகவும் வரும். அது உங்கள் உங்கள் ஜாதகத்தினுடைய அடிப்படை இப்போ நடைமுறையில் உள்ள தசாபுத்தியை பொறுத்து அது சுப செலவா அசுப செலவா என்பதை அங்கே பார்க்கணும். ஒரு மருத்துவ செலவாக இருந்தால் அது அசுப செலவு, போட்டால் திரும்ப வராது.
சுப செலவு என்பது என்னைக்கும் பண்ண வேண்டிய செலவு. பிள்ளைகளுக்காக சுபகாரியத்தை பண்ணணும் அப்படின்னா எப்பவோ பண்ண வேண்டியதை இப்போ பண்ண போறீங்க, அவ்வளவுதான். கோவில் குளங்களுக்கு செல்லக்கூடியது மன நிறைவை உண்டாக்கக்கூடிய செலவு. இதுவும் ஒரு வகை செலவு தான் என்றாலும் கூட மனது நிறைவடையும், மனது நிம்மதி அடையும். கோவிலில் அபிஷேகத்தை பார்த்து எனக்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது அப்படின்னு சொல்கிறோம். ஆக உள்ளுக்குள்ள நரம்பு நாளங்களெல்லாம் சந்தோஷம் அடைகின்றது. எப்படி தாம்பத்தியில ஒருத்தன் வந்து நல்ல சுகத்தை பெற்று மனது இன்பமடையச் செய்கின்றானோ அதே போல பக்தி பரவசத்தின் மூலமாகவும் நரம்பு நாளங்களை எல்லாம் திருப்தி அடைய வைக்கக்கூடிய நிலையிலே ஆனந்தம் பெருகும். அப்படிப்பட்ட வாழ்க்கையும் வாழ்க்கையிலே புற வாழ்க்கை வெற்றி அடைய செய்யும். அதுக்காகத்தான் நிறைய பேர் கோவில் குளங்களுக்கு போய் தங்களுக்கு இயன்ற வகையிலே அந்த அபிஷேகங்களை செய்து கண்குளிர காட்சி கண்டு அதை ஆனந்தம் அடைகின்றார்கள். இது இது இறைவனுக்கு செய்யக்கூடியதாக நினைத்தாலும் கூட அந்த அந்த அபிஷேகத்தை காணும் பட்சத்திலே மன நிறைவு பூரிப்படைகிறது இல்லையா? சில பேருக்கெல்லாம் உடல் புல்லரிக்கும், சில பேர் அவ்வளவு ஆழ்ந்த பக்தியில இருப்பாங்க. அந்த பக்தி தான் உண்மையான இறைவன். எப்படி நம்பிக்கை ஏற்படுகின்றதோ அந்த நம்பிக்கை தான் இறைவன். கண்ணால் காண்பதும் காதால் கேட்பதும் பொய் அப்படின்னு சொன்னாலும் தீர விசாரிப்பதே மெய் என்ற கணக்கில் ஆனந்தம் அடைகின்ற ஒரு கட்டம் இது. மெய் சிலிர்க்கக்கூடிய ஒரு கட்டம். உண்மையிலே இறைவனை நேரில் கண்டது போல ஆகிவிடுகிறது. அப்படிப்பட்ட வாழ்க்கையினாலும் புற வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பங்கள் விலகி சந்தோஷங்களை கொண்டு வந்து சேர்க்கும். இதெல்லாம் போக மனிதர்கள் ஓட்டம் எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது? முதல்ல வயிற்று பசி, அது சரியான உடனே அடுத்த பசி உடற்பசி. அதைத்தான் காமம் என்று சொல்கிறோம். அது உள்ளுக்குள்ளே சுரந்து கொண்டுதான் இருக்கிறது. எப்படி வாயில் உமிழ்நீர் சுரந்து கொண்டிருக்கிறதோ அதுபோல உள்ளுக்குள்ளே அந்த நீர் சுரக்கின்ற காரணத்தினாலும் உணர்ச்சிகள் பொங்குகின்றது. அந்த பொங்குதலுக்கு இறை கொடுக்கும் பொழுது உடல் இன்பம் அடைகின்றது. துன்பத்தை கூட உதறிவிட்டு அந்த ஆனந்த பெருவெள்ளத்திலே நீந்தி உடல் இன்பம் பெற்று அதன் மனசு மகிழ்ந்து அதன் மூலமாக எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி அடையும். இதற்கு தன் துணைவியாரை பயன்படுத்தி கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். துணைவியாருக்கு கொடுக்கக்கூடிய சுகத்தை கொடுத்து நாமும் சுகத்தை பெறக்கூடிய யோகம்தான் பேரின்பம் என்றும் சொல்லலாம். பேரின்பம் என்பது எத்தனையோ இருக்கின்றது. சிற்றின்பத்தின் மூலமாக பேரின்பத்தை அடையலாம் என்றும் ஒரு கணக்கு இருக்கிறது. பக்தி மார்க்கத்தின் மூலமாகவும் பேரின்பத்தை அடையலாம். பக்தி மார்க்கத்தை நேரடியாகவே எடுத்துக்கொண்டு சென்று விட முடியாது. உலக ஆசாபாச இன்பங்களை எல்லாம் அனுபவித்து ஆண்டு அனுபவித்து கடந்து சென்ற பின் சென்றால் அது எப்படி இருக்கும்னு சொல்றாங்க வேதத்துல. ஒரு செடி மரமாகி மொட்டு முதிர்ந்து பூவாகி காய் காய்த்து பழமாகி கனிந்து உதிர வேண்டும். இந்த செயல்கள் இயற்கையாக நடந்தால் அதற்கு மரியாதை அதிகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆகையினால காமம் என்பது வந்து இந்த இடத்திலே துலா ராசியிலே பிறந்த உங்களை பொறுத்தமட்டில் உங்கள் ராசி நாயகனே பன்னிரெண்டாம் இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தினால அவர் நீசமும் அடைகின்றார். நீசம் முடிந்த உடனே உங்க வீட்டுக்குள்ள வந்து ஆட்சி மூல திரிகோணம் அடைஞ்சிருந்தார். ஆக பெண்களை பொறுத்தமட்டில் அந்த பலகீனத்தை முடித்த உடனே அதிபலம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த சுக்கிரன் கொடுக்கின்றார். அதிலே துலா ராசிக்காரர்களாகிய உங்களுக்கும் இந்த நீசம் என்பது அதிகமான செலவுகளை கொண்டு வந்து சேர்க்கும். அது பெரும்பாலும் எழுபத்தஞ்சு சதவிகிதம் சுப செலவுகளாகத்தான் அமையும். செலவுகள் செய்து சுகம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கும். இந்த இடத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று கூடக்கூடிய காலகட்டம் ஏற்படும். துளாராசியில வந்து அந்த பொருத்தமில்லாமல் சில பேர் திருமணமாகி அந்த டைவர்ஸ் அளவுக்கெல்லாம் போயிருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் இப்போ உள்ள காலகட்டத்தில் இந்த சுக்கிரன் நீசமடைகின்ற பொழுது பிரிந்தவர்கள் ஒன்று கூடக்கூடிய காலகட்டமாக வரும். ஆகையினாலே ஒன்று கூடும் பொழுது ஆனந்தம் பெருகக்கூடிய அளவுக்கு காமம் பெருகும், சுகம் பெருகும் என்பது இந்த கணக்கு. இதன் மூலமாக செலவுகள் ஏற்பட்டாலும் உங்களுடைய சுகம் தடைபடாமல் கிடைக்கும். அந்த அளவிற்கு அற்புதமாக இருக்கின்றது. அந்த துலாம் ராசியிலே பிறந்தவர்கள் இப்பொழுது காதலிக்கக்கூடிய எண்ணத்தில் உள்ளவர்கள் கொஞ்சம் தள்ளி போடும். இது இப்போ உள்ள காலத்துக்கு தோதுப்படாது. அது வந்து மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு வச்சுக்கிடணும். ஏற்கனவே காதலித்து பேக்கப் ஆனவர்களுக்கு வந்து திரும்ப சேரக்கூடிய யோகம். வரம் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வந்து இந்த காலம் சரியல்ல. அது மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பின் வரம் தேடுவது நல்லது. அப்போத்தான் செட் ஆகும். இந்த சுக்கிரன் நீசமான காலகட்டத்தில் வரம் தேடினால் சரியாகப்படாது, ஏமாற்றம் குடிகொண்டு வந்துவிடும். ஏமாற்றத்தில் கொண்டு போய் விட்டுரும். நல்ல வரன்னு நினச்சி கடைசியில் ஏமாந்து போகக்கூடிய சூழ்நிலையாயிரும். அதனால் இந்த நீச்ச காலகட்டத்தில் அந்த மாதிரி வேண்டாம். அதே போல் கிரகஸ்தன் என்று சொல்லக்கூடிய திருமண வயதிலே உள்ள திருமணத்தை செய்து கொண்டிருந்தவர்களுக்கு சில பேருக்கு வந்து செலவுகள் அதிகரிக்கும். அதே சமயத்தில் இதன் மூலமான வரவுகள் பெருந்தொகையாக இருக்கும். அதே போல் சுகம் ஆரம்பத்தில் தடைபடக்கூடியதாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட கட்டம் ராசி நவாம்சையில் வந்து நவாம்சை சக்கரத்தில் வந்து இந்த சுக்கிரனோடு குருவும் தேவகுருவும் அசுர குருவும் இணைந்து காணப்படுவார்கள். அந்த காலகட்டம். அதுக்காகத்தான் பாதசாரத்தை முதலே சொன்னேன்.
அந்த காலகட்டம் இருபத்தாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைய தினம் அஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சுக்கிரன் பிரவேசம் ஆவார். ஆல்ரெடி அந்த குரு பகவான் வந்து வர்க்கோத்தம் ரீதியில் கடகத்தில் ராசியிலையும் நவாம்சத்திலையும் கடகத்தில் தான் இருப்பார். நவாம்சை அதாவது கடக நவாம்சையில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் இருபத்தாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சுக்கிரனும் கடக நவாம்சையில் போய் சேர்வார். இந்த காலகட்டத்தில் இருந்து உங்களுக்கு நல்ல யோகம், நல்ல சுகபோகம் அமையும். பிரிந்தவர்கள் கூடினால் பேசவும் வேண்டுமோ அப்படிம்பாங்க. அந்த அளவிற்கு சுகம் வல்லியதாக அமையும். சுகம் வல்லியதாக அமைவதோடு மட்டுமல்ல, வாழ்க்கையில் பெரிய திருப்பு முனைகள் உண்டாகக்கூடிய காலகட்டம். இந்த காலத்தில் இருந்து படிப்படியாக நீங்கள் முன்னுக்குத்தான் வருவீர்களே தவிர, ஏனென்றால் தொடர்ந்து அடுத்தடுத்த சுக்கிர பெயர்ச்சியெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து மார்ச் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் ஆறாம் தேதி சனி பெயர்ச்சி நடந்துவிடு. அது ஆறாம் இடத்துக்கு போயிடுவார் சனி. ஆக அதெல்லாம் மூன்று சனிப்பெயர்ச்சி, ஒவ்வொரு சனிப்பெயர்ச்சியிலும் மூன்று ராசிகள் அதிக பலம் பெறக்கூடியவர்கள், அதிக யோகம் பெறக்கூடியவர்கள். அந்த அந்த மூன்று ராசிகளில் உங்கள் ராசியும் ஒன்று. ஆகையினாலே இனி உங்களுடைய வாழ்க்கை மேலும் மேலும் உயர்ந்து கொண்டே செல்லுமே தவிர தாழாது. நல்ல யோகத்தை பெரு பெறக்கூடிய கட்டத்திலே இருக்கின்றது. ஆக திருமணத்தில் உள்ள திருமணம் செய்தவர்களுக்கு வந்து இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப சுபிட்சமான காலகட்டம். அதிலும் இருபத்தாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ராஜயோகம்தான் உங்களுக்கு அப்படிப்பட்ட யோகம். அதே போல் எட்டுக்கு உடையவன் அப்படின்னு ஒரு கணக்கு பார்த்தோம் இல்லையா, மறைமுகமான பெண் சம்பந்தப்பட்ட தொடர்பு உண்டாகக்கூடிய காலகட்டம் இது. வந்து உங்கள் உங்கள் ஜாதக அடிப்படையில் அதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்த்து தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தவாறு உங்களுடைய மூமெண்ட்ஸ் இருக்கட்டும். ஏனென்றால் இது சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர பெயர்ச்சி என்றாலே அந்த சுகத்தை உண்டு பண்ணக்கூடிய பெயர்ச்சி. இதில் வந்து கள ஒழுக்கம் வந்து சற்று தவறக்கூடிய வாய்ப்பும் இங்கே இருக்கின்றது. அதில் சில பேருக்கு வந்து நிறைய சுகம் கிடைக்கக்கூடியதும் இருக்கின்றது. சுய ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்து கொள்வது நல்லது. மற்றபடி தொடர்ந்து உங்களுக்கு ராஜகல யோகம் தொடங்குகின்றது. நன்றி, வணக்கம்.